අපේ පළාත් පාලන ආයතන තියෙනවා. ඒ පළාත් පාලන ආයතන වල ලොකුම එක තමයි ආණ්ඩුව ගාවට තියෙන එක තමයි කොළඹ මහනගර සභාව.
உள்ளூராட்சி மன்றங்களில் அரசாங்கத்தின் பக்கம் இருக்கின்ற மிகப்பெரிய மன்றம்தான் கொழும்பு மாநகர சபை. அது ஒரு சிறிய அரசாங்கம் போல உள்ளது.
ඒක පුංචි ආණ්ඩුවක් වගේ තියෙන.
எமது கொழும்பு நகர சபை தலைவர் வேட்பாளராக ராய் அவர்கள் உள்ளார்.
ඉතින් දැනටමත් ඔබ කවුරුත් දන්නවා කොළඹ මහනගර සභාවේ අපේ නගරාධිපති අපේක්ෂිකාව රායි බල්තසාර් සහෝදරිය.
அவரை வெற்றி பெற செய்து இந்த மன்றத்தை நாம் வெற்றி கொள்ள வேண்டும்.
අපි ඇය ජයග්‍රහණය කරවන්න මේ සභාව දිනන්න ඕන අපි.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எமக்கு மிகவும் தீர்மானமிக்கவை.
අපට තියෙනවා ඉදිරියේ පළාත් පාලන මැතිවරණ.
அரசாங்கத்தின் உயர்மட்டத்தில் எடுக்கும் தீர்மானங்களை அடிமட்டம் வரை கொண்டு செல்வதற்கு அதற்கான தலைமைத்துவம் அவசியமாகிறது.
ඒ නිසා පළාත් පාලන මැතිවරණ අපට ගොඩාක් තීරණාත්මකයි. බිම් මට්ටමේ නායකත්වය ඉතා වැදගත්කම තියෙනවා අපිට.
எமது வறுமையை ஒழிக்கும் வேலைத்திட்டமாக இருக்கலாம், கிளீன் sri lanka வேலைத்திட்டமாக இருக்கலாம், டிஜிட்டல் மயப்படுத்தும் வேலைத்திட்டமாக இருக்கலாம்.
අපි ආණ්ඩුවේ උඩින් ගන්න තීරණ බිමට අරගෙන යෑමේදී බිම් මට්ටමේ අපි කරන සියලු වැඩවල අපි ගත්තොත් අපේ දිලිඳුකම තුනා කිරීමේ ව්‍යාපෘතිය වෙන්න පුළුවන්, ක්ලීන් sri lanka ව්‍යාපෘතිය වෙන්න පුළුවන්, රටේ පිරිසිදු කිරීමේ ව්‍යාපෘතිය වෙන්න පුළුවන්.
இந்த வேலைத்திட்டங்களை யதார்த்தமாக்கும் போது, அங்கு வாழும் பெண்களை ஒன்று சேர்க்கும் போது, பிரதேச சபை மட்டத்தில் பெண் தலைமைத்துவம் உருவாக்கும் போது நமது சகோதரிகள் அதில் போட்டியிட்டு சகல மன்றங்களையும் வெல்ல வேண்டும்.
මේ සියලු ව්‍යාපෘති මහ පොළොවත් එක්ක සම්බන්ධ කරනකොට මහ පොළොවේ ජීවත් වෙන කාන්තාවන් ඒවට එකතු කරගන්නකොට ඒ ප්‍රාදේශීය සභා මට්ටමේ නගර සභා මට්ටමේ කාන්තා නායකත්වය ඉතා වැදගත් වෙනවා.
அது எமக்கு கடினம் இல்லை என்பது தெரியும். நிச்சயம் அதனையும் வெற்றி கொள்ள வேண்டும். இந்த இரண்டு மாத காலப்பகுதிக்குள் தோல்வியடைந்தவர்கள் ஒவ்வொரு கதைகளை கூறுகிறார்கள் அல்லவா?
ඒ නිසා අපේ සහෝදරියෝ එකට තරඟ කරලා මේ සභා සියල්ල අපි ජයග්‍රහණය කරගන්න ඕනකම තියෙනවා.
அரசாங்கத்தின் மீதான விருப்பம் குறைவடைந்துள்ளது போன்ற கதைகளை கூறுகின்றார்கள்.
අපි හිතනවා අපිට ඒක අමාරුවක් නෑ කියලා. දිනමු නේද?
சிலர் இந்த அரசாங்கத்தை ஆறு மாதத்தில் வீழ்ச்சியடைய செய்ய முடியும் என்றெல்லாம் கூறுகிறார்கள் அல்லவா?
දිනන්න ඕන. ඔක්කොම දිනන්න ඕන. දැන් ඒ ඔය පහුගිය දවස්වල මාස දෙක තුන ඇතුලේ පැරදිච්ච කට්ටියගේ කතා කියනවනේ.
அவர்களுக்கு நாம் காண்பிக்க வேண்டும்.
දැන් ආණ්ඩුවට තිබිච්ච කැමැත්ත අඩු වෙලා මේ රැල්ලට ආවේ කතන්දර කියනවනේ.
இன்னும் பல ஆண்டுகளுக்கு எமது அரசாங்கத்தை அசைக்கவே முடியாது என்பதையும் அசைக்க வாய்ப்பளிக்க மாட்டோம் என்பதையும் நாம் ஒன்றாக இருந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் காண்பிக்க வேண்டும்.
දැන් ඒ සමහරු හිතන් ඉන්නවනේ ඒගොල්ලෝ මේ ආණ්ඩුව මාස හයකින් වට ගන්න ඕන, වට්ටන්න පුළුවන් තියෙනවනේ.
அதனால் நிச்சயம் நாம் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும்.
අපි ඒගොල්ලන්ට පෙන්වන්න ඕනකම තියෙනවා අපේ ආණ්ඩුව තව හොල්ලන්න දෙන්නෙත් නෑ. අපි එක මිටට එන්න තුරු මේ ආණ්ඩුව හොල්ලන්න අපි ඉඩ දෙන්නේ නෑ කියන ඒ සහතිකයේ ඒ ආදර්ශය අපි ලබා දෙන්න ඕන නිසා පළාත් පාලන ඡන්දය අනිවාර්යෙන් සහෝදරලා අපි දිනන්න ඕන. ඒකට වැඩ කරමු.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வெற்றியினால் எதிர்க்கட்சிகளுக்கு ஏற்பட்டுள்ள முடிவு குறித்தும் டில்வின் சில்வா இங்கு கருத்து வெளியிட்டார்.
ඒගොල්ලන්ගේ විලාපය අපට පේනවා. ඒගොල්ලන්ගේ කෝපය අපට පේනවා.
அவர்களுடைய எண்ணம் எங்களுக்கு புரிகிறது, அவர்களுடைய கோபம் புரிகிறது.
වැඩක් කරගන්න දෙන්නේ නැතුව කරන කඩකප්පල්කාරී හැසිරීම අපට පේනවා.
ஒரு வேலையை செய்ய விடக்கூடாது, சீர்குலைக்கும் செயற்பாட்டை செய்வதும் எமக்கு புரிகிறது.
ඒගොල්ලෝ කලබල වෙච්ච එකක් ගැන මං හිතන්නේ අපිට පුදුම වෙන්න දෙයක් නෑ සහෝදර සහෝදරියනි.
அவர்கள் குழம்பியமை தொடர்பில் நாம் புதுமையடைய தேவையில்லை.
ඇයි ඒ? හේතුව තමයි ඒගොල්ලෝ අපි ඔක්කොම එකතු වෙලා මොකද කරලා තියෙන්නේ?
நீங்களும் நாமும் இணைந்து வெற்றி பெற்றது மாத்திரமில்லாமல் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டிருந்த சொர்க்கத்தையும் நாம் அவர்களுக்கு இல்லாமல் செய்தோம்.
අපි දිනුවට අමතරව ඒගොල්ලෝ විසින් හදන් තිබිච්ච ස්වර්ගය ඒගොල්ලන්ට අහෝසි කරා.
அவர்கள் பாரிய அதிகாரத்தை அனுபவித்தார்கள்.
විශාල බලයක් භුක්ති විඳා ඒගොල්ලෝ.
அந்த அதிகாரமும் தற்போது இல்லை.
ඒ බලය නෑ. ඒගොල්ලෝ විශාල වශයෙන් මුදල් එකතු කරා.
பாரிய அளவில் நிதி சேகரித்தார்கள், அதுவும் தற்போது இல்லை.
ඒක දැන් නෑ ඒගොල්ලන්ට. ඒ නිසා ඒගොල්ලෝ ගත කරපු ජීවිතේ දැන් නැති වුණාම ඔක්කොම නැති වෙලා ගිහිල්ලා පාර්ලිමේන්තුවේ කන එකත් නැති වුණා නේද?
அதனால்தான் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தற்போது இல்லாது போனதால் அதேபோல் பார்லமன்றத்தில் லாபத்திற்கு சாப்பிடுவதும் இல்லாமல் போனது.
ඉස්සර ලාභයට කකා හිටියා.
இப்போது உணவுக்கு சரியான பணம் அறவிடப்படுகிறது.
දැන් ඒකත් බෑ. හරියට හරියට ගාන අය කරනවා පාර්ලිමේන්තුවේ.
எனவே எல்லாம் இல்லாமல் போனவுடன் அவர்களுக்கு ஒரு கோபம் உள்ளது, கவலையும் உள்ளது.
ඒ නිසා ඔක්කොම නැති වුණාම පොඩි කෝපයක් තියෙනවා, තරහක් තියෙනවා, දුකක් තියෙනවා. ඒ නිසා ඒගොල්ලෝ කල්පනා කරනවා මොකද්ද?
எனவே அவர்கள் கூடிய விரைவில் அரசாங்கத்தை கவிழ்த்து அவர்களிடமிருந்து இல்லாமல் போன சொர்க்கத்தை மீள உருவாக்க முயல்கின்றார்கள்.
පුළුවන් තරම් ඉක්මනින් ආණ්ඩුව පෙරලලා ඒගොල්ලන්ගේ අහිමි වෙච්ච ස්වර්ගය ආපහු දිනා ගන්න.
முழு நாட்டையும் பாதாளத்துக்கு தள்ளியே அவர்கள் அந்த சொர்க்கத்தை அனுபவித்தார்கள்.
ඒ ස්වර්ගයේ ජීවත් වෙන මුළු රටම අපායක් කරලා අපි ඒක තමයි වෙනස් කරේ. ඒගොල්ලෝ ස්වර්ගයේ ජීවත් වෙන මුළු රටම අපායක් කරලා අපි ඒක තමයි වෙනස් කරේ.
நாம் அதை தான் மாற்றி அமைத்தோம். அவ்வாறு மாற்றியமைத்த பின்னர் அவர்களினால் சிறப்புரிமைகள் இல்லாமல் போனதால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் அரசாங்கத்தை கவிழ்க்கும் சூழ்ச்சிகளை செய்கின்றார்கள்.
වෙනස් කරාට පස්සේ ඒගොල්ලන්ගේ වරප්‍රසාද අහිමි වුණාම, ඒ නැති වුණා පස්සේ දරා ගන්න බැරි කමට ඒගොල්ලෝ අපි දන්නවා ආණ්ඩුව පෙරලන්න කතා කරනවා, කුමන්ත්‍රණ කරනවා.